நீங்க கர்நாடகத்துல மதச்சார்பற்ற ஜனதாதளம் போய் தனியாக நின்றால் என்ன நடக்கும் அப்படிங்கறத தேர்தல் முடிந்த பிறகு யாரும் சொல்ல வேண்டியதில்லை, தேர்தலுக்கு முன்னாடியே சொல்லிடலாம் என்ன நடக்கும் அப்படின்னு, அது யாருக்கு சாதகமா போகும் அப்படின்னு. ஏற்கனவே ஆட்சியை பிடித்த கட்சி பாஜக, எதிர்கட்சி வரிசையில் அமர்ந்திருக்கிற கட்சி மிகப்பெரிய அளவுக்கு அங்க வந்து செல்வாக்கு செலுத்துறாங்க, கிரவுண்ட்ல போய் வேலை செய்யறாங்க. கிட்டத்தட்ட பதினைந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட முழு நேர ஊழியர்கள், ஆர் எஸ் எஸ் ஊழியர்களை வைத்திருக்கிறாங்க. கொள்கை ரீதியாக அவங்கள வார்த்தை எடுத்திருக்கிறாங்க. சும்மா நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா இயக்கத்தை போல கட்சியை போல அல்ல ஒரு அமைப்பு அது. அது வந்து ஒரு கொள்கை வழியில அவங்க கொள்கையை ஊட்டி அதுல உறுதியாக இருக்கக்கூடிய முழு நேர பணியாளர்களை கொண்டு இயங்குகிற அமைப்பு. அறுபது வருஷம் ஆட்சியில் இருந்திருக்கலாம் காங்கிரஸ், ஆனா ஆர் எஸ் எஸ் மாதிரி ஒரு கட்டமைப்பா காங்கிரஸ் எளிதில் வந்து விலைக்கு வாங்கிட முடியும் காங்கிரஸ் எம்எல்ஏக்கள்? இன்னைக்கு அதான் நடக்குது. ஒரு பிஜேபி எம்எல்ஏ வாங்கிட முடியுமா? அந்த அளவுக்கு அவங்க வந்து உணர்வின் அடிப்படையில கொள்கையின் அடிப்படையில ஊட்டி வளர்த்து உருவாக்குறாங்க. அப்ப அப்படிப்பட்ட ஒரு வலிமையான அமைப்பு வந்து களத்துக்கு வரும்போது அவர்களை எதிர்க்கிற களத்தில் நிற்கக்கூடிய அமைப்பு கட்சி வந்து எவ்வளவு முனைப்போட வேலை செய்யணும்.